உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களது பஞ்சமாதிபதி செவ்வாய் பகவான். அதேபோல் உங்களுக்கு பனிரெண்டாம் பாவாதிபதியும் அவர்தான், மோட்சத்திற்கு அதிபதி. அப்போ இந்த இரு இடங்களுக்கு அதிபதியாகப்பட்ட செவ்வாய் பகவான் துலாம் ராசியில் உங்களது லாபஸ்தானத்தில் நிற்கக்கூடிய இந்த தருணத்தில் ஏழாம் பாவத்தில் நிற்கக்கூடிய குரு பகவானது பார்வை விழக்கூடிய இந்த தருணம் சரியா நாற்பத்தி மூன்று நாட்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினாலாம் தேதியிலிருந்து ஆக அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் உங்களுக்கு இருக்க போகுது. அப்போ இந்த காலகட்டங்களில் குரு பார்வையில் நிற்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு என்ன செய்ய போறாரு? இதற்கு இடைப்பட்ட இந்த நாற்பத்தி மூன்று நாட்களுக்கு இடையில் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவத்தில் நிற்க பாக்யாதிபதி, அதாவது தர்ம கர்மாதிபதி யோக அமைப்பு இது. அப்போ அந்த பத்தாம் வீட்டில் சூரியன் நிற்கும் பொழுது புதன் உச்சம் பிளஸ் ஆட்சி அடைஞ்சு புதன் ஆதித்ய அமைவுகளில் இருந்து சனி பகவானை பார்க்குறாங்க. அப்போ உங்களுடைய அர்த்தாஷ்டம சனியா இருக்கக்கூடிய அந்த சனி பகவானுடைய தாக்கம் நம்மளை பாதிக்குமோன்னு நினைச்ச இந்த அமைவுகள் உங்களுக்கு டிராப் ஆகும். அப்போ இங்கே டிராப் ஆகும் பொழுது பத்தாம் இடம் பலம் பெறும். பத்தாம் இடம் பலம் பெற்று உங்களது லாபஸ்தானத்தில் வளர்ச்சி பாதைக்குரிய வேகம் அதிகரிக்கும். அப்போ இதனுடைய நிலை எப்பேற்பட்ட சூழலை எல்லாத்தையும் உருவாக்குன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, மிகச்சிறந்த பொறுமை ஆற்றல் கொண்டவங்க. எதையுமே தெள்ள தெளிவாக யோசித்து சிந்திச்சு செயல்படுவீங்க. ஒரு சில விஷயங்களில் இறங்கி முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா தெளிவாக நின்று நிதானமாக அதை செயல்படுத்தி முடிப்பீங்க. அதே நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் உங்களை கஷ்டப்படுத்தினவங்களை கூட மீண்டும் அவங்கள பாதிக்கப்பட வைக்கணும்னு நினைக்காம அவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையினுடைய வளர்ச்சியால் பதிலடி கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அந்த பெருந்தன்மையும் அதனுடன் தான் வளர்ந்து தன்னால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவர்களுக்கு நல்வழி காட்டணும்னு நினைச்சவங்க தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். ஏன்னா குடும்ப வாழ்க்கையில் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் குடும்பத்திற்காகவும் தன்னை சார்ந்தவங்களுக்காகவுமே பல விஷயங்களை விட்டு கொடுத்து அவர்களுக்காக இன்னைக்கு உண்மையை சொல்லணும்னா நிறைய வாய்ப்புகளையும் வ வருமானங்களையும் கொண்டு நீங்கள் மட்டுமே வளர்ச்சி அடையணும்னு நினச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய லெவலில் நீங்கள் வாழ்ந்திருக்கலாம் வசதி வாய்ப்புகளோட. ஆனால் அன்னைக்கு குடும்பம், தன் கூட பிறந்தவங்க அப்படின்ட்டு பல விஷயங்களையும் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செய்து இன்னைக்கு நல்ல குடும்பத்திற்குண்டான தேவைகள் பூர்த்தி பண்ணும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளால் நீங்கள் பாதிக்கப்பட்டு நிற்கும் பொழுது இன்னைக்கு உங்களுக்காக கை கொடுத்து தூக்கி விடவோ ஒத்துழைப்பு கொடுக்கவோ இங்கே யாரும் இல்லைன்னு நினைக்கும் பொழுது அது வருத்தத்திற்குரிய விஷயம்தான். அதையும் தாண்டி ஜெயிக்கணும், சாதிக்கணுன்ற ஒரு லட்சியத்தோடையும் கடின உழைப்பாலையும் உங்களுடைய வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக சந்திக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் நேர்மை, யதார்த்தம் இதுவே உங்களுக்கு சில நேரங்களில் பிரச்சனைகளாக மாறி அதனால் சில பாதிப்புகளையும் சந்தித்து இன்னைக்கு செய்த தொழில் ப்ளஸ் வேலைகள் ரீதியில் பாதிப்புகளை அதிக அளவில் சந்தித்தவங்க தனுசு ராசி என்பர்களை தான். அப்பேற்பட்ட பாதிப்புகளால் இன்னைக்கு இனம் புரியாத மன உளைச்சலை சூழ்ந்து நிற்கிறீங்க. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் நாம் இந்த இடத்துல இருந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும், உங்களை சூழ்ந்து நிற்கக்கூடிய இந்த கடன் சுமைகளிலிருந்து ரிலீஃப் ஆகணும்னு நினைக்கிறீங்க. ஏன்னா எப்போ ஏழரை சனி வந்ததோ அப்போவே உங்களுக்கு நிம்மதி போயிடுச்சு. அன்னையில் அன்னைக்கு ஆரம்பித்தது இன்னுமே எனக்கு பிரச்சனை தீரலை, என்னன்னே தெரியல, நான் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, ஆனால் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். பட் எந்த விதத்துலையும் ஒரு ரிலீஃப்னஸ் இல்லை. வாய்ப்புகள் வருது, பட் நெருங்கி வருது, எல்லாம் முடிஞ்சிடும்னு நினைக்கிற அளவுக்கு ஓகே ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் கடைசி நேரத்தில் பிரேக் ஆகிடுது. இப்படியே பல ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் உருவாயிடுச்சுன்னு நினைச்ச தனுசு ராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த கிரகங்களுடைய அமைவுகள் உச்சகட்ட வளர்ச்சியை தரக்கூடிய நிலைகள் கண்ணுக்கு தெரியுது. திடீர் மாற்றங்களும் திடீர் யோக அமைவுகளும் திடீர் அதிர்ஷ்டங்களும் உங்களை சூழ்ந்து நிற்கக்கூடிய நிலைமை இந்த இடத்துல உண்டாகுது, உருவாகுது. அந்த Guru paarvai உங்களுடைய ராசியினுடைய அதிபதியே உங்களுடைய பஞ்சமாதிபதியையும் பிளஸ் நான்காம் இடத்திற்கு அதிபதி உங்களது மோட்சஸ்தானத்திற்கு அதிபதியாகப்பட்ட செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் பாவாதிபதியும் லாபஸ்தானத்தில் நிற்க பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எல்லா சகல சௌபாகியங்களும் நிறையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதற்குரிய வழிகள் பிறக்கும். குறிப்பாக சொல்லணும்னா முதலில் உங்களுடைய கடன் சுமைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக அதற்குரிய வழிகள் பிறக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது தன வருவாயில். அடுத்தது குறிப்பாக சொல்லணும்னா வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு காலம். உங்களை ஏதோ ஒரு விதத்தில் பலவீனப்படுத்தி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் மற்றவங்க அனுபவிக்கணும்னு நினச்ச அந்த நிலையை மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து பதிலடி கொடுத்து நீங்கள் அந்த இடத்துல ஒரு நல்ல உங்களுக்குரிய ஒரு தரம் தகுதியை மீண்டும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் அந்த வேலையில் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுப்பீங்க.
அதற்குரிய ஒரு நேரம். அதனால் இது சரியாக பயன்படுத்தி இப்போ உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை கரெக்டாக நீங்கள் பண்ணிங்கன்னா அதற்குரிய முயற்சிகள் பலன் கொடுக்கும். நீங்கள் எடுக்கிற ப்ராஜெக்ட் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். உங்களுடைய மேனேஜ்மெண்ட் கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு இந்த கால அமைவுகள் உங்களுக்கு உருவாக போகுது. தொழில் ரீதியில் நீங்கள் சரிவுகளை சந்தித்து வந்திருந்தாலும் உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டால் அது ஏதோ ஒரு விதத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லெவல் பண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருந்தீங்க. பட் நான் உழைச்ச உழைப்புக்கேற்ற ஊதியம் அந்த இடத்துல இல்லையேன்ற வருத்தத்தில் இருந்த தனுசுராசி அன்பர்களுக்கு இப்போது அது உங்களுக்கு உச்சகட்ட வளர்ச்சிக்குரிய கிளைண்ட் ப்ளஸ் அந்த பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட ரீதியிலையும் சரி, பழக்க வழக்க ரீதியிலையும் சரி, சில புது தொடர்புகள் உங்களை பெரிய லெவலில் சில ப்ராஜெக்டுகளும் சில வாய்ப்புகளையும் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி ஒரு நல்ல வளர்ச்சி பாதைக்கு போக போகிறீங்க. அது என்னவோ தெரியல, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு என்னுடைய இலக்கை நான் வரணும்னு நினச்சா கொஞ்சம் காலமாக இருந்து நான் விரும்பியவங்களும் விலகி போகிறாங்க. என்னுடைய ஆரோக்கிய ரீதியிலையும் சரி, நான் செய்யக்கூடிய வேலை தொழில் சார்ந்த ரீதியிலையும் சரி, எல்லாத்துலேயுமே டவுனாகவே இருக்கேன்னு நினச்ச இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நான் ஓப்பனாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் நிறைய நெருக்கடிகளில் இருக்கலாம், நீங்கள் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருக்கலாம். உங்கள் குடும்பத்தார், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுக்கு புரிஞ்சிக்காமல் கூட இருக்கலாம். பட் அது எல்லாத்தையும் புரிய வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த கிரக பெயர்ச்சியால் நீங்கள் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்க போகிறீங்க. இதில் எல்லாமே ஒரு பெரிய லெவலில் ஒரு திருப்பங்கள் உருவாகக்கூடிய ஒரு காலமாக இது உண்டாக போகுது. விரும்பியவங்க விலகி போயிட்டாங்கன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க மீண்டும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடும். ஏன்னா ஏழாம் அதிபதியில் உங்களுக்கு வந்து குரு நிற்கிறாரு. அவர் பார்வை தான் உங்களுடைய ராசியுடைய ஐந்தாம் வீடு தான். ஆசைகள் அதிர்ஷ்டங்கள் சார்ந்த இடம் ஐந்தாம் இடம். டீப் திங்கிங், ரொம்ப ஆழ்ந்த சிந்தனை. அதுவும் இல்லாமல் யார் மேலே அளவுக்கு அதிகமாக பாசம் வைக்கிறீங்களோ அவங்க உங்களை வந்து அடைவாங்களா இல்லையான்றது அந்த இடத்தினுடைய அதிபதியினுடைய தாக்கத்தை பொறுத்து. அப்போ அவர் மீது குரு பார்வை விழும் பொழுது நூறு பர்சன்ட் நினைச்சது நடக்கும். திருமண முயற்சிகள் கை கொடுக்கும், திருமண வாழ்க்கை நடக்கும், விரும்பிய வாழ்க்கை கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் இந்த இடத்துல உருவாகிடும். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம். பிரிஞ்சவங்க கூட ஒன்று சேர்ந்துருவீங்க. டைவர்ஸ் வரைக்கும், இந்த வழக்கு வரைக்குமே போன பிரச்சனைகள் கூட சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமைய போகுது. குறிப்பாக தந்தை வழி, ஏன்னா ஒன்பதாம் அதிபதி பத்தில் நிற்கக்கூடிய இந்த தருணத்தில் புதன் அந்த இடத்துல உச்ச பிளஸ் ஆட்சி அடைகிறார். அப்போது தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்தது உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு உண்டாக போகுது. தந்தையினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கலும் தீரப்போகுது. அப்போது இந்த இடத்துல என்ன நடக்கும்னா, நீங்கள் இன்னொரு விஷயத்தை கரெக்டாக நோட் பண்ணிங்கன்னா பன்னிரெண்டாம் பாவாதிபதியும் குரு பார்க்குறார். அப்போது வெளிநாடு வெளிமுயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்னன்னே தெரியல, வேலையில் சில குழப்பங்களும் தேவையில்லாத பாதிப்புகளும் அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்ற அளவுக்கு சில குழப்பங்கள் இருந்தாலும் ஒரு சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு காதுக்கு வரும். சில வாய்ப்புகள் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு அமைய போகுது. அதுலேயும் தெளிவாக இந்த இடத்துல நாம் ஒரு விஷயத்தை பார்க்கணுன்னா, குறிப்பாக சொல்லணும்னா பத்தாம் வீட்டில் உங்களுக்கு புதன் உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைஞ்சு நான்காம் பாவத்தை பார்க்குறார். குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும், நல்ல சுப விஷயங்கள் நடக்கும். மண், மனை, பூமி சார்ந்த விஷயங்களில் உயர்தர மேன்மைகள், வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளோ இல்லை பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகளோ நடக்கும். குறிப்பாக திருமண முயற்சிகள் கை கொடுக்கும். சுப விசேஷங்கள் குடும்பத்தில் நடக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ரொம்ப நாள் தடையாக இருக்கக்கூடிய தடைகள், சுப நிகழ்ச்சிகளுக்குரிய தடைகள் நீங்கி அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு காலமாக இது அமையக்கூடும். மேலும் அவர்களது வேலை ப்ளஸ் தொழில் சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். மொத்த மொத்தத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் எல்லாம் விலகி ஒரு இயல்பு நிலை வரக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். ஆக நடந்த சில நெகட்டிவ் விஷயங்களை தூக்கி போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் பல பேருக்கு வழிகாட்டியாக இருந்திருக்கிறீங்க. நீங்கள் சொன்ன வழியில் போனவங்கெல்லாம் இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க. அது என்னவோ கொஞ்ச காலமாக நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே பார்த்தா மற்றவர்கள் அதை எடுத்து செய்தால் சக்ஸஸ் ஆகுது, அதே நீங்கள் எடுத்து அதை ட்ராப் ஆகுது. அப்போ என்னன்னு தெரியலன்ற ஒரு குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு இப்போ நீங்கள் எடுத்து செயல்படுங்க, நூறு சதவீதம் அது உங்களுக்கு கை கொடுக்கும், சக்ஸஸ்ஃபுல் ஆகும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலமாக அமையும். ஒரு ஒரு சில விஷயங்கள் நீங்கள் டார்கெட் பண்ணி கரெக்டான விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். நான் சொன்ன இந்த பலன்கள் பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். குறிப்பாக ஜனன ஜாதகம்ன்றது ஒன்று இருக்குது. அதில் உங்களுக்கு இந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள், அந்த பரல்கள் மூணுக்கு மேலே நாலஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவல் ஒர்க் அவுட் ஆகும். நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஆகிட்டா டோட்டலாக ட்ராப் ஆகிடும். அதனால் நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு செயலையும் செய்வது ஆகச் சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை கீழே இருக்கக்கூடிய இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சியும் முடிவும் எடுங்க. அதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரும் பாக்கியமாக இருக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.